வணக்கம் என் அன்பு நேயர்களே, மீண்டும் ஒரு முறை இந்த நிகழ்ச்சி மூலம் உங்களோடு நான் இணைகிறேன், மகிழ்கிறேன். இது Kelvigal Aayiram நேரம். கேள்விகளால் நமது பகுத்தறிவையும் பட்டறிவையும் புதுக்கிக் கொள்ளுகிற நேரம். சென்ற ஆண்டு இதே மாதம் இதே நாள் அம்மா மக்கள் முன்னேற்றக் Kazhagam என்கிற மாபெரும் மக்கள் இயக்கம் உதயமான நாள். எந்த சூழலில் இந்த இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டது என்பதை இன்றைக்கு நாம் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டியிருக்கிறது. தியாகத் தலைவி சின்னம்மா அவர்கள் சிறைக்கு அனுப்பப்படுகிறார்கள். தினகரன் அவர்களிடமிருந்து அம்மா மக்கள் மக்கள் முன்னேற்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் Kazhagam தனியாக பிரிக்கப்படுகிறது. தனிமரமாக நிற்கிறார் தினகரன் என்று எல்லோரும் எண்ணிக்கொண்டிருந்தார்கள். சுற்றிலும் சதிவலைகள், சதிகள், துரோகங்கள், சோதனைகள் பின்னப்படுகின்றன. அவற்றை எல்லாவற்றையும் ஒரு புன்னகையால் புறம் தள்ளிவிட்டு தனியாக நடைபோடுகிறார். அவரது திட மனதையும் எதற்கும் கலங்காத உள்ளத்தையும் கண்டு இளைஞர்கள் ஈர்க்கப்படுகிறார்கள். கூட்டம் சேருகிறது. ஒரு வருட பயணத்திற்கு பிறகு இன்றைக்கு மாபெரும் மக்கள் எழுச்சி இயக்கமாக அம்மா மக்கள் முன்னேற்றக் Kazhagam பரிணமித்திருக்கிறது. திரு அன்புமணி அவர்களால் இருபது ஆண்டுகளில் சாதிக்க முடியாததை, திரு சீமான் அவர்களால், கமல் அவர்களால் முப்பது ஆண்டுகளானாலும் சாதிக்க முடியாததை, திரு ஸ்டாலின் அவர்களால் வாழ்நாள் முழுக்க முயன்றாலும் சாதிக்க முடியாததை ஒரே ஒரு ஆண்டில் திரு TTV Dinakaran அவர்கள் சாதித்து முடித்திருக்கிறார் என்று நெஞ்சை நிமிர்த்தி சொல்ல முடியும். எதிர்வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலும் சட்டமன்ற இடைத்தேர்தலிலும் தனியாக நின்று தேர்தல் களத்தில் போரிடுகிறார் திரு டிடிவி அவர்கள். அம்மா இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு எடுத்த முடிவு, அம்மா அவர்கள் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் எடுத்த முடிவு இன்று வரை திரு டிடிவி அவர்களால் பின்பற்றப்படுகிறது. வார்த்தைகளில் பிசகு இல்லை, தெளிவான வார்த்தைகள், வாக்குகளில் பிறட்சி இல்லை, முன்னொன்று பேசி பின்னொன்று பேசுகின்ற பழக்கம் இல்லை. புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் திரைப்படத்தில் வருகின்ற ஒரு பாடலை உங்களுக்கு நான் நினைவுபடுத்த வருகிறேன். நாளொரு மேடை பொழுதொரு நடிப்பு, அவன் பேர் மனிதன் அல்ல. இந்த வார்த்தையை கேட்ட மாத்திரத்திலேயே பல அரசியல் கட்சி தலைவர்களுடைய முகங்கள் உங்கள் முகத்தில் வந்து போ மனதில் வந்து போகும்.
யார் மனிதனல்ல என்று சொன்ன அதே எம்ஜிஆர் மனிதன் யார் என்பதற்கும் அழகான ஒரு வார்த்தையை சொல்கிறார். உள்ளத்தில் இருப்பதை உதட்டினில் வைப்பவன் எவனோ அவனே மனிதன். இந்த வார்த்தையை கேட்கும்போது உங்களுக்கு மனதில் வருகிற ஒரே ஒரு முகம் அது திரு TTV Dinakaran அவர்களுடைய முகம்தான். எப்படி இது சாத்தியமாயிற்று? இந்த பகையெல்லாம் முடித்து படை நடத்துவதற்கான தைரியம் அவருக்கு எங்கிருந்து கிடைத்தது? என்ன காரணம்? அதற்கு ஒரு குறள் இருக்கிறது. வினைத்திட்பம் என்பது ஒருவன் மனத்திட்பம், மற்றைய எல்லாம் பிற. ஒரு செயலை இடையில் விடாது செய்து முடிப்பதற்கான செயல் உறுதி என்பது ஒருவனின் மன உறுதியே, மற்றவை உறுதி எனப்பட மாட்டா. அழகான குறள். ஒரு சின்ன உதாரணம் சொல்ல வேண்டுமானால், கிட்டத்தட்ட நூற்று எழுபத்தி ரெண்டு இடங்களில் ஒரே நேரத்தில் வருமான துறையினர் சோதனை நடத்திய போது அதை பற்றி கவலைப்படாமல் கலங்காமல் பசுமாட்டுக்கு தீவனம் கொடுத்து கொண்டிருந்த காட்சி நிறைய பேர் மனதில் இன்றைக்கும் நிறைந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த ஒரு செய்தி போதும். தொடர்ந்து இது பற்றி நாம் இன்றைக்கு கொஞ்சம் ஆழமாக விவாதிக்க இருக்கிறோம். விவாதத்தில் பங்கேற்று தங்களுடைய கருத்துக்களை முன்வைப்பதற்காக இங்கே மூன்று விருந்தினர்கள், அவர்களை உங்களுக்கு நான் அறிமுகம் செய்கிறேன். திரு துரை கருணா அவர்கள் மூத்த பத்திரிகையாளர், அவரை அன்போடு வரவேற்கிறேன். வணக்கம். திரு அதிவீர ராமபாண்டியன், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளர், அவரையும் அன்போடு வரவேற்கிறேன். வணக்கம். Thiru Rajasekaran, voice of Tamilnadu, தமிழ்நாட்டின் குரல் என்ற இயக்கத்தின் நிறுவனர், அவரையும் அன்போடு வரவேற்கிறேன். வணக்கம். திரு துரை கருணா, ஒரு சின்ன ஒப்பீடு எனக்கு வேணும். கட்சிகள் நிறைய எல்லாரும் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் திராவிட முன்னேற்ற Kazhagam ராபின்சன் பூங்காவில் கொட்டும் மழையில் பேரறிஞர் அண்ணா அவர்களால் தொடங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற Kazhagam புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் தொடங்கப்பட்டது. கட்சி தொடங்கிய பிறகு இவர்கள் என்ன நிலைமையில் கட்சி தொடங்கினாங்க, திரு டிடிவி அவர்கள் எந்த நிலையில் கட்சியை தொடங்கினார், அவர்களோட வித்தியாசத்தை கொஞ்சம் சொன்னீங்கன்னா உள்ளே போகிறதுக்கு வசதியாக இருக்கும்.
திராவிடர் Kazhagam என்கிற அரசியல் சார்பற்ற ஒரு பெரிய இயக்கத்திலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் பேரறிஞர் அண்ணா அரசியல் இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை கட்டெழுப்புகிறார். அன்றைய தினம் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தால்தான் நம்முடைய கொள்கைகளை, தேவைகளை, லட்சியங்களை நிறைவேற்ற முடியும் என்று கருதியதால் அவரை சார்ந்திருந்த, பேரறிஞர் அண்ணாவை சார்ந்திருந்த மூத்த தலைவர்கள் பலர் பேர் அண்ணாவோடு இணைந்து இணக்கமாக வந்து அந்த அரை அரசியல் இயக்கத்தை கட்டமைத்து ஏறத்தாழ ஒரு பதினேழு ஆண்டுகள் போராடி அறுபத்தி ஏழில் தான் ஆட்சி அமைக்கிறதுக்கு முடியுது.
ம் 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 ம்
அந்த வகையில் ஒரு நீண்ட ஒரு நெடிய போராட்டத்தை திராவிட முன்னேற்ற Kazhagam எடுத்து வந்தது. அண்ணாவினுடைய மறைவுக்கு பிறகு கட்சியினுடைய ஒட்டுமொத்த தலைமை பொறுப்பையும் ஆட்சி பொறுப்பையும் திரு கருணாநிதி அவர்கள் எடுத்துக்கொண்டதால் அவருடைய சுயநல போக்கின் காரணமாக மரியாதைக்குரிய முன்னாள் மறைந்த தலைவர் எம்ஜிஆர் அவர்களை கட்சியிலிருந்து நீக்கியதால் எழுபத்தி ரெண்டு அக்டோபர் பதினேழில் அண்ணா திராவிட முன்னேற்ற Kazhagam உருவாகிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற Kazhagam உருவாகிற போது தீரா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து பெரிய தலைவர்கள் யாருமே அதிகமாக வரலை. பெருமளவு நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர் கூட ஒரு மூன்று எம்பிக்கள், கே ஏ கிருஷ்ணசாமி, நாஞ்சில் மனோகரன், திரு எஸ் டி சோமசுந்தரம், ஒரு ஐந்து ஆறு சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் இருந்தாங்க. திரு துரைராஜ், எட்மண்டு, ஜிஆர் எட்மண்டு, காளிமுத்து, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் போன்ற ஒரு ஐந்தாறு எம்எல்ஏக்கள் தான் இருந்தாங்க. பெரிய அளவில் மாவட்ட செயலாளர்களோ நகர ஒன்றிய செயலாளர்களோ நிர்வாகிகளோ இல்லை. எம்ஜிஆர் பின்னால் இருந்த அவருடைய ஆதரவாளர்கள் அந்த சக்தி தான், அவருடைய ரசிகர்கள், தொண்டர்கள், அவங்க தான் பெருமளவு வந்து அந்த இயக்கம்.
தொண்டர்கள் பலம்.
பெரும்பாலும் ஒரு தாய் கட்சியிலிருந்து ஒரு கட்சி பிரிந்து சென்றால் அந்த கட்சி காலப்போக்கில் சிதைந்து விடும் என்பதுதான் நாம் வரலாறில் பார்த்துருக்குறோம். ஆனால் அந்த தாய் கட்சியே ஏறத்தாழ ஒரு பதிமூன்று ஆண்டுகள் ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியாத அளவிற்கு வீழ்த்தி ஆகப்பெரிய கட்சியாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கொண்டு வந்தார். அதனுடைய நீட்சியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு எண்பத்தொம்போதில் மரியாதைக்குரிய அம்மா புரட்சித் தலைவர் அவர்கள் அந்த கட்சிக்கு தலைமை ஏற்பட்டு ஏற்பட்டு ஏறத்தாழ ஒரு இருபத்தெட்டு ஆண்டுகள் ஒரு மிகப்பெரிய இன்றளவும் Tamilnadu டிலே ஒரு ஆகப்பெரிய கட்சியாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கி வைத்து சென்றிருக்கிறார். நம்ம இதில் இப்போ மரியாதைக்குரிய திரு தினகரன் அவர்களுடைய இந்த அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam என்கிற இயக்கம், இது ஒரு அரசியல் கட்சியாக பதிவு செய்யலை. இந்த இயக்கத்தை தொடங்கிய காலகட்டம் என்பது அவருக்குமே ஒரு முப்பது ஆண்டு கால அரசியல் பின்னணி இருக்கிறது. பல சிறிய சிறிய இயக்கங்கள், கட்சிகள் திமுகவுக்கு அதிமுகவுக்கு மாற்றாக பல கட்சிகள் களத்துக்கு வந்தாலும் கூட அவர்கள் காலப்போக்கில் திமுக அதிமுகவோடு இணைந்து கூட்டணி கண்டு ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு வாங்குகிற நிலைமையில தான் இன்னும் இருக்குது. இதற்கு மாற்றாக எதுவுமே வரல. இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பிணக்கு பிளவு ஏற்பட்டு இவர் ஒரு இயக்கம் கண்ட பிறகு ஏறத்தாழ ஒரு ஒரு ஐந்து லட்சத்திற்கு மேற்பட்ட நிர்வாகிகளையே மாவட்ட நகர ஒன்றிய அளவில் நிறைய போட்டிருக்காங்க. மரியாதைக்குரிய மறைந்த அம்மா புரட்சி செல்வி ஜெயலலிதா அவர்கள் வழியிலேயே இப்பொழுது அந்த பயணத்தையும் தொடங்கி ஊர் ஊராக தொகுதி வாரியாக பயணம் செய்கிறதுனால ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டிருக்குது இளைஞர்கள் மத்தியிலும் புதிய இளைஞர்கள் மத்தியிலும் இருக்குது. அந்த ஈர்ப்பு எப்படி என்பதால் எப்பவுமே ஒரு அரசியல் பிரமுகர்களோ தலைவர்களோ நேரடியாக மக்களை சென்று சந்திக்கிற பொழுது தான் அந்த அந்த ஆதரவினுடைய வெளிப்பாடு நமக்கு பெருமளவில் தெரியும், அதனுடைய வீச்சு என்பதும் நமக்கு தெரியும்.
தெரியும் தெரியும். ம்
அந்த வகையில் இன்று அவருடைய அணுகுமுறை, நீங்கள் தொடக்கத்தில் குறிப்பிட்டது மாதிரி அவருடைய அணுகுமுறை, இந்த வருகிற பிரச்சனைகளை, சோதனைகளை, சதிகளை எதிர்கொள்கிற பாங்கு, சட்ட ரீதியாகவும் இயக்க ரீதியாகவும் அவர் அந்த நடத்துகிற அந்த தன்மை என்பது ஓரளவு இன்றைய புதிய வாக்காளர்கள் இளைஞர்கள் மத்தியில் ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. Tamilnadu டில் ஒரு தவிர்க்க முடியாத அரசியல் சக்தியாக அவர் இருக்கிறார், எழுந்து வந்திருக்கிறார் அப்படிங்கிறதான் இந்த ஓராண்டு கால நிகழ்வை நாம் பார்க்குறதுல தெரிகிறது.
சரி, திரு ராஜசேகர், யாருமே எதிர்கொள்ள முடியாத அளவுக்கு நிறைய என்ன சொல்றது நீதிமன்ற போராட்டங்கள், புனையப்பட்ட பொய் வழக்குகள், இப்போ வரைக்கும் குக்கர் சின்னம் வாங்குறது, அதாவது ஒரு பொதுப்படையான பொதுவான ஒரு சின்னத்தை வாங்குவதற்கு கூட மிகப்பெரிய ஒரு சட்ட போராட்டம் பண்ண வேண்டியிருக்கு. அனைத்து இந்திய அம்மா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மீட்டெடுக்க வேண்டியிருக்கிறது. இரட்டை இலை சின்னத்தை போராடி பெற வேண்டியிருக்கிறது. இது போக இன்னும் வேற சுற்றி உள்ள நிறைய பொய் வழக்குகள், இதையெல்லாம் எதிர்கொண்டு இன்றளவுக்கும் ஒரு இயக்கத்தை இவ்வளவு தூரத்துக்கு கட்டி காக்கிறது என்பது ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை இல்லையா?
இல்லை, நீங்கள் எல்லாருமே வந்து ஒரு மேலோட்டமாக பார்க்குறீங்க, உங்களையும் சேர்த்து தான் சொல்கிறேன்.
இல்லை, நான் பே அடியாள் அடியாளத்துக்கு போகிறதுக்கு தான் நீங்கள் இருக்கீங்க, நான் பேச வைப்பது தான் என்னுடைய வேலை.
இல்லை. நீங்கள் எல்லாருக்கும் உங்களுக்கு எல்லாருக்கும் என்னன்னா, என்னவோ அவர் வந்து ஹெலிகாப்டர்லேருந்து மேலேருந்து போட்டாங்க அவரை, அவர் வந்து கட்டிக்க, அதெல்லாம் கிடையவே கிடையாது. பாருங்க, தமிழ்நாட்டில் முப்பது ஆண்டு கால அரசியலில் புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பிறகு புரட்சி தலைவி அம்மையார் அவருடைய வாழ்க்கை வரலாறை எடுத்துக்கொண்டீங்கன்னா, அவங்க வந்து she was literally born with the diamond spoon. அந்த அம்மா மட்டும்தான். ஏன்னா நான் ஆங்கில ஊடகத்தெலாம் பேசும்போது எனக்கும் டாக்டர் சுப்பிரமணிய சாமிக்கு பல ஆர்கியூமெண்ட் வந்துருக்குது. அந்த அம்மா உயிரோடு முதலமைச்சராக இருக்கும்போது கூட உண்மையிலே she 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 is one of the politician in India. Nehru குடும்பத்துக்கு அப்புறம் வரலாற்றில் வந்து பார்ன் வித் the diamond ஸ்பூன்னா புரட்சி தலைவி அம்மையார் மட்டும்தான். மிச்சம் எல்லாருமே அது ஒரு பிறகு நான் சொல்கிறேன் அதை பற்றி அவங்களுடைய வரலாறு. அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு ஒரு கிளாஸ் ஒரு காலிபர் உள்ள லீடர் கூட ட்ராவல் பண்ணி வந்து ஆட்சி கட்டில் இது பண்ணி ஒன்றரை கோடி தொண்டர்களை அரவணைச்சு உண்மையிலே அந்த அம்மா லாஸ்ட் ஸ்பீச் ரீசன்ட் அந்த எற அவங்க இப்போ நம்மளை விட்டு பிரியறதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி அதிமுக நான் இல்லை என்றாலும் நூறு ஆண்டுகள் இந்த தமிழ்நாட்டு சட்டமன்றத்தில் பேசினாங்க. அது சட்டமன்ற பதிவுகளை அதை வந்து ஒருவேளை TTV Dinakaran மனசில் வச்சு தான் பேசுனாங்களான்ற மாதிரி நம்மளுக்கு இப்போ தோணுது.
இருக்கு.
எப்படின்னா உங்கள் Tamilnadu ஃபுல்லாக ஓவர்வெல்மிங் சப்போர்ட் அண்ட் ரெஸ்பான்ஸ் பாருங்க. இவங்க வந்து இப்போ வந்து உங்களுக்கு தெரியும், கொறடாவை மீறி வாக்களித்தா டிஸ்குவாலிஃபை பண்ணி அவங்கள வந்து இழந்துருவாங்க பதவியை. ஒரு விசித்திரமான வழக்குன்னு சொல்கிறதோட ஒரு ஒரு காமெடியான வழக்கு தான் இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நடந்துகிட்டு இருக்குது. எப்படின்னா, நான் I am not casting aspersions, நீதிமன்றத்தின் மேலே நான் வந்து என்னுடைய சந்தேகங்களை நான்
நீதிமன்ற தீர்ப்புகளிலுமே இது விமர்சனம் வைக்கலாம்ல?
இல்லை இல்லை, அது கரெக்டு. ஆனால் இந்த விஷயத்தில் லீகலி டெக்னிக்கலி ஸ்பீக்கிங், ஏன்னா சட்டமும் தர்மமும் ஒரே நேரத்தில் ட்ராவல் பண்ண முடியாது. இந்த பக்கம் சட்டம் போச்சுன்னா இந்த பக்கம் தர்மம் போச்சுன்னா ஆப்போசிட்டாக தான் இருக்கும். நீங்கள் சட்டப்படி ஒரு விஷயத்தை பண்ணால் தர்மப்படி அது எதிராக இருக்கும். தர்மப்படி ஒருத்தர் மனசாட்சிப்படி பேசினா சட்டப்படி உங்களுக்கு சாதகமாக வராது. பட் இந்த விஷயத்தில் இந்த அரசை காப்பாற்ற வேண்டும் என்று பதினெட்டு எம்எல்ஏக்கள் வாக்களிக்கிறார்கள். இபிஎஸ் முதலமைச்சர் ஆவறதுக்கு வாக்களிக்கிறார்கள். இந்த இரட்டைலையை முடக்கி இந்த இந்த கட்சியை அழிக்க வேண்டும் என்று, அதாவது ஜே ஜா அணி, அதாவது ஜா அணியை சேர்ந்தவங்களாம் ஓபிஎஸ் பின்னாடி, பிஹெச் பாண்டியன் அண்ட் அவங்களாம் அப்போவே அம்மாவை அந்த காலத்துல கேபி முனுசாமி இவங்கெல்லாம் அவங்களாம் ஜா அணியை சேர்ந்தவர்கள். ஆனால் இவங்கெல்லாம் வெளில போய் எதிர்த்து வாக்களித்து இந்த ஆட்சியை அம்மா ஆட்சி, இது இது வந்து இது நம்ம நம்ம தான் கட்டி காப்பாற்றணும்னு வாக்களித்தவர்களை டிஸ்குவாலிஃபை பண்ணி வெளில அனுப்புகிறாங்க. எதிர்த்து வாக்களித்து ரெட்டலையை முடுக்கிறவங்கள நீங்கள் அமைச்சர் பதவியும் துணை முதலமைச்சர் பதவியும் கொடுங்க. நான் என்ன சொல்கிறேன், அரசியல் விட்டுருங்க. அரசியல் என்பது சாக்கடை, அரசியல் வந்து தரங்கட்ட செயல், அரசியல் என்பது rogues and scoundrels. Markandeya Katju supreme court நீதிபதி ரிட்டையர்ட் ஜட்ஜ் சொல்வார், politics has become a place for rogues and scoundrels. ஒரு பேசிக் கிராட்டிடியூட், நன்றி உணர்வு. சரி, நீங்கள் ஒரு ரோட்டில் போனீங்கன்னா வீட்டில் வளர்க்குற நாய்க்கும் தெருவில் வளர்க்குற தெருநாய் கூட நீங்கள் ஒரு பிஸ்கட் வாங்கி போட்டால் அடுத்த முறை உங்களை பார்த்து நாயை வாலாட்டிக்கிட்டு வரும். நீங்கள் உங்கள் வீட்டாண்ட அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி உங்களை குலைக்கிற நாய் கூட பிஸ்கட் போட்டிங்கன்னா வாலாட்டு. That is a simple ஒரு அனிமலுக்கு. நான் நாயை கொச்சப்படுத்த விரும்பல, பட் கிராட்டிடியூட்ன்றது ஃப்ரம் the heart வரணும். ஸோ மைண்டில் சரி, ஹார்ட்டே இல்லாதவங்களுக்கு மைண்ட்லேயாவது இருக்கும். சார் நம்மளை வந்து இந்த மாதிரி நம்மளை உருவாக்கி இந்த ஆட்சியை கொடுத்து, ஸோ இது எல்லாம் வந்து Tamilnadu ஃபுல்லாக இருக்க அதிமுக தொண்டர்கள் இது அப்படியே கூர்மையாக அப்படியே ரொம்ப நுட்பமாக கவனித்துக்கிட்டு வராங்க. நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா இது எப்படி இதெல்லாம் வருதுன்னு நான் வந்து அதிமுக இன்ட்ராக்ட் பண்ணும்போது எல்லாருமே ஒரே வாய்ஸை சொல்கிறது, வக்கீல் சார் அதிமுக TTV Dinakaran தான் இருக்குது. பதவிக்கு ஆசைப்பட்டு ஒரு ஒரு நூறு பேர் இல்லை இரநூறு பேர் இருக்காங்க. இப்போ கூட எலெக்ஷனில் பாருங்கள், ஆர்கே நகரில் எப்படி எப்படியோ நடந்துச்சு, பட் வெற்றி பெற்றது இவர் தான். Tamilnadu ஃபுல்லாக அதிமுக தொண்டை திமுகவுக்கு வாக்களிக்கவே மாட்டான். அதிமுக தொண்டை மற்ற பாஜகவுக்கு சொல்லவே வேணாம், அவன் அந்த பக்கம்லாம். ஸோ ஆட்டோமேட்டிக்காக அதிமுக இருக்க அந்த உள் உணர்வு இருக்குது பாருங்கள். அந்த அம்மா அப்போட நான் அன்றைக்கி கூட அந்த பாட்டு நீங்கள் போட்டிங்கன்னா அம்மா அம்மான்னு அந்த பாட்டு கேட்டாலே எல்லாருக்கும் அப்படியே புல்லு உணர்வு, அப்படியே புல்லரிக்குது.
அந்த அம்மா கூட they just travelled heart heart of heart travel பண்ணாங்க. அதை இவரும் ட்ராவல் பண்ணியிருக்காரு. இது திமுக போட்ட வழக்கு. இதை சரியான பார்வையில் நீங்கள் ஒரு வழக்கறிஞராகவே நான் சொல்கிறேன், டிஸ்ப்ரொபோர்ஷனேட் அசட்ஸ் வந்து அவங்களுக்கு அப்ளையே ஆகாது. ஏன்னா அவங்களுடைய அந்த லெங்க்தி ஃபில்ம் இண்டஸ்ட்ரியோட அந்த ரெக்கார்ட்ஸு இது somewhere something has gone wrong. இது வந்து நான் வந்து அகெயின் நான் வந்து நீதிமன்றத்தில் அப்போது கீழ் நீதிமன்றம் கன்விக்ட் பண்ணுது, உயர் நீதிமன்றம்
விடுதலை செய்து
அக்விட் பண்ணுது. ஸோ அப்படி இருக்கும்போது விடுதலை செய்யும்போது ஸோ நான் வந்து ஹையர் கோர்ட் தான், அவங்க வந்து சுப்ரீம் கோர்ட் கூட அந்த அம்மா அபேட் தான் பண்ணுறாங்க, கன்விக்ட் பண்ணல. Though her properties attached, she has been abated of the offence. So அப்படி இருக்கும்போது இந்த கேஸே ஆன் மெரிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அந்த கேஸ் எனக்கு நான் க்ளோஸாக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். ப்ரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட் யாருக்கு மேலே இருந்ததுன்னா பப்ளிக் ஆஃபீஸில் இருக்கவங்க தான். ஸோ அப்படி பார்த்தா அம்மையார் சசிகலாவும் இளவரசி அவர்களும் சுதாகர் அவர்களும் எந்த பப்ளிக் ஆஃபீஸும் ஹோல்டே பண்ணல.
ம் ம் ம்
ஸோ உச்சநீதிமன்றம் ரேரஸ்ட் ஆஃப் the rare கேசஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
ஸோ அவங்க வந்து அபேட் பண்ணி அவங்களையும் அதில் சேர்த்து இவங்களை கன்விக்ட் பண்ணுறாங்க.
ம் ம்
அதாவது பாவம் ஒரு பக்கம், பழி ஒரு பக்கம். அந்த அம்மா இல்லை, இவங்க போய் ஜெயிலில் அந்த அம்மாக்காக இவங்க வந்து உண்மையிலேயே அவங்க தியாகம் தான் பண்ணியிருக்காங்க, அதில் டிஸ்பியூட்டே கிடையாது. அவங்க வந்து அப்ரூவர் ஆயிருந்தா, இந்த அம்மாவை புரட்சி தலைவி அம்மையார் ஜெயலலிதாவை காட்டி கொடுத்த அப்ரூவர் ஆயிருந்தா
ம் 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 காட்டி கொடுக்க சொல்லும்படி கேட்டாங்க. திராவிட முன்னேற்ற Kazhagam வெளிப்படையாகவே கேட்டது.
இல்லைங்க, அதாங்க அதான் அதான் கேட்டால் அவங்க வந்து இன்னைக்கு ஜெயிலில் அவங்க அனுபவிக்கிறாங்க because of our loyalty, gratitude and our heartfelt feeling towards புரட்சி தலைவி தான்.
ம் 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 ம்
சரி, இதே ஆனால் இவ்வளோ எந்த சுகத்தையும் எந்த பதவியும் அனுபவிக்காத திருமதி சசிகலா அவர்கள் வந்து காட்டி கொடுக்கல, எந்த பவரும் கிடையாது. What ever it is. இன்றைக்கி வந்து போகிற வர குப்பன் சுப்பன் ராமசாமி கன்சாமிலாம் பணம் வச்சுருக்கான். பணம் money has become so common, பணம் ஒரு விஷயம் இல்லை. பட் இவ்வளோ அமைச்சர்கள், ஏன் முதலமைச்சர் நாற்காலியே தூக்கி கொடுத்த இந்த இந்த குடும்பம் தான் அவங்க செஞ்சாங்கன்னா நம்மாக்கு யாருக்கும் தெரியாது.
ம் ம்
அவங்க கூட்ட TTV Dinakaran தான் ஓ பன்னீர்செல்வத்தையே கொண்டு வராரு.
ம்
அவர் வந்து தேனியில் வந்து ஒரு ஒன்றியமோ அங்கே இருக்கிறாரு, நகரத்தில் இருக்கார்.
ம் ம்
அவர் முதலமைச்சருக்கும் உயர்த்த. சி இதெல்லாம் வந்து நீங்கள் ஒரு ஃப்ளாஷ்பேக் அப்படி எடுத்தீங்கன்னா இது எல்லாம் எனக்கே ஒரு அவுட் சைடர், எனக்கும் அதிமுகவுக்கும் ஒட்டும் இல்லை உறவும் இல்லை.
ம் ம்
ஆனால் எனக்கே இவ்வளோ விஷயம் தெரியும் போது அதிமுகலேயே அந்த அம்மா கூடயே ட்ராவல் பண்ணி இது எல்லாத்தையும் நேரடியாக பார்த்த அதிமுக தொண்டை ஓட மனநிலை எப்படி இருக்கும் பாருங்க.
ம் சரி,
என்னையே இவ்வளோ இது வந்து இம்பேக்ட் பண்ணியிருக்குது. இவங்களுடைய நன்றி கெட்ட செயல், துரோக செயல், இவங்களுடைய இதெல்லாம் வந்து only for power, only for this chair.
ம் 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 ம்
இந்த நாற்காலி சண்டையினால இவங்க வந்து எல்லாத்தையும் there is no ethics, there is no mora morality, there is no gratitude, எந்த நன்றி, நியாயம், தர்மம், நீதி எதுவுமே கிடையாது. அரசியலுக்காக யாரை வேண்டுனாலும் எப்போ வேணாலும் காட்டி கொடுப்போம், எது வேணால் செய்வோம், ஆனால் எங்களுக்கு நாற்காலி முக்கியம்.
சரி,
இந்த டெமோக்ரஸி, மக்கள் ஜனநாயகத்தில் மக்கள் தான் எப்பவுமே தீர்மானிப்பார்கள், தீர்ப்பு.
சரியான தீர்ப்பையும் எழுதுவார்கள். அதிவீர ராமபாண்டியன், அடுக்கடுக்காக சூழ்ந்து வந்த பச்சை துரோகங்கள் திரு ராஜசேகரன் கூட கோடிட்டு காட்டினார். யாராலுமே நினைத்து கூட பார்க்க முடியாது. அம்மாவுடைய மரணத்திற்கு பிறகு, மறைவுக்கு பிறகு நெல்லிக்காய் மூட்டையாக சிதறி போக வேண்டிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அந்த சாக்கு மூட்டை அப்படியே இறுக்கி கட்டி போட்டு முழுமையான ஒரு அமைப்பாக வச்சிருந்து கட்டுக்கோப்பாக ஒரு கூட சலனமே இல்லாமல் கொண்டு வந்தது தியாகத்தலைவி சின்னம்மா என்பது ஊரறியும். அது கூவத்தூர் வரைக்கும் கூட வந்தது. அதற்கு பிறகு நடந்த துரோகங்களை கொஞ்சம் அப்படியே பட்டியலிடு, ஏன்னா இதெல்லாம் கொஞ்சம் நினைவுபடுத்த வேண்டிய நேரம் இது.
கண்டிப்பாக. அதாவது நல்லா நீங்கள் சொல்லும்போதே சின்னம்மா குறித்து ஒரு தகவலை சொன்னீங்க, அந்த நெல்லிக்காய் மூட்டையை சிதறாமல் இருக்கணும் அப்படின்னு. அந்த இடத்துல இருந்து பாருங்கள், யாரிடம் அந்த அதிமுகத்தனம், ஆளுமை இதெல்லாம் இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு அந்த ஒரு விஷயம் உதாரணம். கர்நாடகாவில் தேர்தல் நடந்தது. முன்னாள் முதலமைச்சர், இப்போ இருக்கிற முதலமைச்சர், இப்போ இருக்கிற முதலமைச்சரோட தந்தையார் வந்து ஒரு முன்னாள் பிரதமர், இப்படி ஒரு மூன்று மிகப்பெரிய பதவியை வகிக்கிறவர்கள் எங்களிடம் பெரும்பான்மை இருக்கிறது அப்படின்னு ஆளுநர்கிட்ட கடிதம் கொடுக்காங்க கர்நாடகா தேர்தல். அங்கே ஆளுநர் ரெண்டு நாள் மூணு நாள் தான் டிலே பண்ணுறார். தாக்கு பிடிக்க முடியல, கதறாங்க, எம்எல்ஏக்களை பாதுகாக்க முடியல. உடனடியாக ஓடி போய் உச்சநீதிமன்றத்தினுடைய கதவை தட்டி உச்சநீதிமன்றத்தின் அறிவுறுத்தின் பேரில் தான் இவர்களுடைய ஆட்சி அமைக்க முடிந்தது. ஆனால் இங்கே கிட்டத்தட்ட ஒன்பது நாளுக்கு மேலே எங்களிடம் பெரும்பான்மை இருக்கிறதுன்னு கடிதம் கொடுக்குறாங்க சின்னம்மா. அந்த கடிதத்தை பெற்றுக்கொண்ட ஆளுநர் அது குறித்து எந்த நடவடிக்கை எடுக்கலை. இதற்கு இடைப்பட்ட காலத்தில் ஓபிஎஸ் தன்னுடைய காவல்துறையை வைத்து நெரு நெருக்கடிகள் அவ அங்கே இருக்கின்ற எம்எல்ஏக்களை வெளியே கொண்டு வருவது, இழுப்பது என்று எவ்வளவோ முயற்சிகள் நடந்தது. அத்தனையும் தனி ஒரு பெண்மணியாக இருந்து அந்த ஆட்சியை சிந்தாமல் சிதறாமல் மீண்டும் நிர்ணயித்தார். பார்த்தீங்களா? அதுதான் அம்மாவினுடைய அந்த அம்மாவிடம் முப்பத்தி மூன்று ஆண்டுகள் தோழியாக சகோதரியாக இருந்து அரசியல் நிர்வாகம் என அனைத்தும் கற்றிருக்கிறேன் என்பதை தனக்கு கிடைத்த குறுகிய காலத்தில் போடப்பட்ட அந்த நெருக்கடியிலே காண்பித்தவர் தியாகத்தலைவி சின்னம்மா. அப்படி கட்டமைத்து கொடுத்த அந்த இயக்கத்தை கொடுக்குறாங்க, ஆட்சியை நிர்மாணித்து கொடுக்குறாங்க. இந்தியாவே திரும்பி பார்க்குது. ஒரு பெண்மணி அரசு எந்திரங்கள் அனைத்தையும் முடுக்கிவிட்ட போதும் அந்த ஆட்சியை இத்தனை தீர்க்கமாக நிர்மாணித்து கொடுத்திருக்கிறார் என்றால் இந்த அரசியல் ஆளுமை மீண்டும் தமிழகத்தில் தொடர்ந்தால் புரட்சித் தலைவி அம்மா என்பவர் மறைந்து விட்டார் என்கின்ற அந்த எண்ணமே ஏற்படாது. மீண்டும் அதே போன்ற ஒரு ஆளுமை மிக்க ஒரு தளமாக இது இருக்கும் என்பதன் அடிப்படையில் தான் ஒவ்வொரு விஷயமாக வந்து இந்த மத்திய அரசினுடைய தலையீடாக இருக்கட்டும், பாரதிய ஜனதா இந்த கட்சியை கபலீகரம் செய்ய வேண்டிய நிலைமையாக இருக்கட்டும், இப்படி ஒன்றன் ஒன் பின் ஒன்றாக ஆரம்பிக்க ஆரம்பிக்கிறார்கள். ஏன்னா கொடுக்கப்பட்ட இந்த முதல் தேர்விலேயே நூற்றுக்கு நூறு தாண்டிய மதிப்பெண்களை பற்றி சின் தியாக தலைவி சின்னமாக இருக்கிறாங்க. அதுக்கு கூட வந்து நீங்கள் அந்த ஆளுநரை சந்திப்பதிலிருந்து அனைத்து திட்டமிடல்களும் மக்கள் செல்வர் TTV Dinakaran அவர்கள் கவனித்துக்கிறாங்க. அப்போது இப்படிப்பட்ட ஒரு ஒருங்கமை உள்ள ஒரு தலைமை இங்கே தமிழகத்தில் தொடர்ந்தால் அம்மா அவர்கள் இறந்து விடுவார்கள். இவர்களெல்லாம் இந்த அமைச்சர்களுடைய கெப்பாசிட்டியெல்லாம் அவங்க வெயிட் போட்டு வச்சுருக்காங்க. அப்படி போச்சுன்னா அப்படி உடஞ்சிரும். அப்போ இந்த கட்சியை நாம் ஒருங்கிணைச்சா நாம் எடுத்துக்க வேண்டியதுதான் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் அங்கே இருந்த அமைச்சர்கள் இருந்து அனைவரையும் அவர்களுக்கு உண்டான என்னென்ன தவறுகள் செய்திருக்கிறார்களோ அதன் அடிப்படையில் ஒவ்வொருத்தரையாக மிரட்டி, நண்பர் சொன்னது மாதிரி இந்த ஆட்சியை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி பதினெட்டு எம்எல்ஏக்கள் வாக்களிக்கிறார்கள். வாக்களிக்கும் போது கூட அவங்க ஒரு கடிதம் எழுதினாங்க. அந்த கடிதத்தினுடைய வரிகள் இன்றைக்கு வைரமாக இருக்கு. நல்லா நினச்சி பாருங்கள். அந்த கடிதம் கொடுக்கும்போது இது போன்று முதலமைச்சர் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அமைச்சரவையின் மீதும் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. என்ன காரணம்னா அங்கே வந்து கரப்ஷன் இது போன்ற ந ஊழல்கள் நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு. நான் ஒரு வழக்கறிஞராக நாங்கள் நான் நினச்சி பார்க்குறது என்னென்னா, ஒரு இடத்தில் இத்தனை மணிக்கு ஒரு குற்றம் நடக்கவிருக்கிறது அப்படின்னு ஒரு நீதிமன்றத்தில் போ எங்கேயோ ஒரு அரசியலமைப்பு சட்டத்தின்பால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு ஆளுநரிடம் நான் மனு கொடுக்குறேன், நீ மனு கொடுத்தது தப்புன்னு சொல்லி என்னை அடித்தா எப்படி இருக்கும்? அந்த எம்எல்ஏக்கள் கொடுத்த மனுவில் இது போன்ற தவறுகள் நடக்க வாய்ப்பு இருக்கிறதுன்னு சொன்னாங்க. முதலமைச்சர் மேலே சிபிஐ விசாரணை போட சொல்லி ஆர்டர் வந்ததா? எந்த அமைச்சர் மேலே நீ குற்றச்சாட்டு இல்லை. அப்போ அந்த எம்எல்ஏக்கள் எழுதி கொடுத்த கடிதத்தில் இருந்த வரிகள் அனைத்தும் இன்றைக்கு உண்மையாயிருக்கு. ஆனால் அப்படி இப்படி நடந்துவிடும் என்று சொன்ன அந்த எம்எல்ஏக்கள் இந்த இன்றைக்கு இருக்கிற தகுதி நீக்கத்தை அனுபவித்து வெளியே இருக்கிறார்கள்.
தகுதி நீக்கப்பட்டிருக்கிறார்கள். ம்
அப்போ என் இது அப்போ இந்த அதிமுக தனம்ங்கிறது இதில் எங்கே இருக்கு?
ம்
அதற்கு முன்னால் வரைக்கும் இது ஊழலாட்சி என்று சொன்ன ஓபிஎஸ்ஐ அதை கூட இணைக்கிறார்கள். ஓபிஎஸ்ஐ எப்படி இணைக்கிறாங்க? ஓபிஎஸ்ஐ வந்து அவர் ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறாரு, நான் இந்த இயக்கத்தை விட்டு தனியாக போகிறதுன்னு முடிவு பண்ணி போயிட்டேன், என்னை வந்து மீண்டும் இந்த இயக்கத்துக்குள்ளே கொண்டு வந்தது யார்?
ம் ம்
பிரதமர் மோடி அறிவுறுத்தியின் பேரில் தான் வந்தேங்கிறார்.
ம்
இந்த பதினெட்டு எம்எல்ஏக்களை டிவி தொலைக்காட்சிகளுக்கு வந்து பேட்டி கொடுத்தாங்க, அந்த வீடியோ ஃபுட்டேஜின் அடிப்படையில் நடவடிக்கை எடுத்தோன்னு எடுக்கிறீங்கல்ல. ஓபிஎஸ் தெளிவாக சொல்கிறார், நான் இந்த இயக்கத்தை விட்டு எங்கேயோ போயிட்டேன், என்னை மீண்டும் கொண்டு வந்து சேர்த்தது ஓபிஎஸ்ன்னு.
ம் ம்
அப்போ வந்து கட்சி தாவல் சட்டம் யாருக்கு சார் அப்ளை ஆகும்? அப்போ கட்சி தாவல் சட்டம் எந்த மனிதனுக்கு ஸ்ட்ரைட்டாகவே அப்ளை ஆகுதோ அதை கன்ஃபர்சன் ஸ்டேட்மெண்ட் அவரே கொடுக்காரு.
இல்லை, மீண்டும் சேர்த்தது மோடி, மீண்டும் சேர்த்தது மோடின்னு சொல்கிறார்.
அதான் மீண்டும் மோடி அறிவுறுத்தியதால் வந்து சேர்கிறேன்.
ம் ம்
அப்போ கட்சி தாவல் சட்டம் என்ன?
ஆமாம் ஆமாம் ஆ
ஒரு மனிதன் வந்து எப்போது தான் சில தேர்ந்தெடுக்கப்பட்ட கட்சியிலிருந்து விலகுகிறானோ தானாகவே விலகி போயிட்டேன்னு சொல்லிட்டார்ல, அப்போ அந்த வீடியோ ஃபுட்டேஜை வச்சு தகுதி நீக்கம் செய்ய உடனடியாக தகுதி நீக்கம் செய்யப்பட வேண்டியவர் யார்?
ம் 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 தகுதி நீக்க தடை சட்டம் வந்து மோடியை மிஞ்சினதல்ல என்று ப்ரூவ் ஆகிருக்கு.
ஒன்று. அப்போ இந்த பதினோரு பேர்களும் எதிர்த்து வாக்களித்தவர்கள்.
ம் ம்
எதிர்த்து வாக்களித்தவங்களை முதல்ல நீக்கியிருக்கணும். அடுத்து அவங்களே மீடியா முன்னாடி வந்து சொல்கிறாங்க, நாங்கள் இந்த கட்சியை விட்டு போயிட்டோம், இந்த அதிமுகவிலே வரல, ஆனால் எங்களை மோடி தான் திருப்பி கூட்டு வந்து இல்லை இல்லை நீங்கள் மறுபடியும் போய் சேருங்கன்னு சொன்னார், அதன் அடிப்படையில் தான் நான் இணைய வந்திருக்கேன்னு வந்து இணைகிறார்.
ம் ம்
அப்போ இந்த கட்சி தாவல் தடை சட்டம் யாருக்கு நேரடியாக அப்ளை ஆகுதோ அவங்கள இன்றைக்கு பாதுகாக்கப்பட்டிருக்கிறார்கள். துணை முதலமைச்சராக இருக்கிறார், அவர்களெல்லாம் எம்எல்ஏவாக நீடித்து கொண்டிருக்கிறார்கள். யார் இந்த அரசு இப்படித்தான் போகும், இப்படி போனால் ஊழல் மலிந்திருக்கும், அந்த எந்த திட்டத்திற்காக எந்த வாக்குறுதிகளை தந்து இந்த அரசை தேர்ந்தெடுத்தோமோ அது நிறைவேறாது என்று சொன்னார்கள். அது அப்படியே நடக்கிறது. அதை முன்கூட்டியே சொன்னவர்கள் நீங்கள் தகுதி இழந்துடுறீங்க.
சரி, திமுக கூட்டணி அது ஒரு பொருந்தா கூட்டணி என்று பயங்கரமான விமர்சனத்துக்கு ஆளாகி இருக்கிறது. நேற்றைக்கு அவர் அப்படி பேசினார், அப்படி இப்படி பேசினாருங்கிற எதிர் எதிர் விமர்சனங்கள் வருது. இங்கே பார்த்தீங்கன்னா சொல்லவே வேண்டாம், பொருந்தா கூட்டணி அவர்களது வார்த்தைகளாலேயே அவர்கள் விமர்சிக்கப்படுகிறார்கள். ஆனால் இங்கே எதுவும் இல்லாமல், எந்த விமர்சனமும் இல்லாமல் தொண்டர்களை மக்களை மாத்திரமே நம்பி தனியாக ஒரு ஒரு கட்சி எஸ்டிபிங்கிற ஒரு சின்ன கட்சியை மாத்திரம் சேர்த்துக்கொண்டு எப்படி பார்க்குறீங்க இந்த தலை? சுருக்கமாக சொல்லிவிடுங்க.
அதுதான் இப்போ அரசியல் கட்சிகளுக்கு தேர்தலை எதிர்கொள்வதற்கு அவங்களுக்கு எந்தவித கொள்கை லட்சியம் எதுவுமே தேவையில்லை.
ம்
இரண்டே இரண்டு விஷயந்தான். ஒன்று, எங்கே அதிகம் சீட்டு கிடைக்கும்.
ம்
இன்னொன்று, எதிரிகளை வீழ்த்துவதற்கு ஒரு சரியான வாய்ப்பு நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி. எதிரிகள் என்று பிரதானப்படுத்துகிறது யார் அப்படிங்கிறது இந்த கூட்டணிக்குள்ளேயே முரண்பாடுகள் இருக்குது.
ம் ம் ம்
பல்வேறு விமர்சனங்களை நேற்று முன்தினம் வரை செய்தவர்கள் ஒரு கூட்டணி இருக்காங்க.
ம் ம்
அதே மாதிரி கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு வரை விமர்சனம் செய்தவர்கள் அப்படி வச்சுக்கலாம். அது ஒரு இரண்டு ஆண்டு இருக்கலாம்.
ம் ம் ம்
மதிமுகவோ சிபியோ சிபிஎம்மோ அதில் இருக்க விடுதலை சிறுத்தைகளோ முகாம் மாறி அதிமுக அணியில் இருக்கிறது மிக கடுமையான விமர்சனங்களை மதிமுகவைக்கு உட்பட பலரும் பேசியிருக்கிறார்கள்.
ம் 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 ம்
ஆக இப்போது வெற்றி என்பதே இலக்கு என்கிற ரீதியில் ஒரு வலுவான கூட்டணியை இருவரும் உருவாக்கி இருக்கிறாங்க. திரு தினகரனை பொறுத்த அளவில் அவர் இனி தேசிய கட்சி அந்த பார்வை கூட்டணி என்பதை தவிர்த்து நம்முடைய எதிர்கால அரசியல், மாநிலத்திற்கான எதிர்கால அரசியல் என்கிற பார்வையோடு அவர் நான் தனித்து களம் இருக்கிறேன், என்னுடைய சக்தி என்ன என்பதை இந்த தேர்தல் நிரூபித்து இப்போ அமமுக என்கிற இந்த அமைப்பை ஒரு வலுவான வாக்கு வங்கியோடு வருகிற பொழுது அது ஒரு பிரதான அரசியல் கட்சியாக பதிவெடுத்து இன்னும் முன்னேற்ற பாதையில் செல்வதற்கு இருக்கிறது.
ம் ம்
எனவே இந்த கூட்டணியை மக்கள் எப்படி பார்க்கிறார்கள், களத்திற்கு வந்திருக்கிற புதிய அரசியல் சக்தியை எப்படி பார்த்திருக்கிறார்கள் என்பது இந்த தேர்தல் முடிவில் நமக்கு தெளிவாகிறோம்.
சரி, அருமையான கருத்துக்கள். பழசெல்லாம் கொஞ்சம் நினைவூட்ட வேண்டிய நேரம் இது. அருமையான வார்த்தைகள்லாம் சொல்லி அட்டகாசமான ஒரு விவாதமாக இருந்தது. கலந்து கொண்ட மூவருக்கும் Jaya Plus தொலைக்காட்சியின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றி. நேயர்களை மீண்டும் ஒரு KelvigalAayiram நிகழ்ச்சி உங்களை சந்திக்க வரை உங்களுக்கு நன்றியும் வணக்கமும் சொல்லி விடைபெறுவது உங்கள் எம்ஜே ரகு. வணக்கம் நேயர்களே.